அப்படி கையை பிடிச்சி கூட்டு போனா எல்லாரும் ஈஸியா போயிடலாமா? கூட கஷ்டமா என்ன? ஜீசஸ் நம்மளை இருட்டில் கையை பிடிச்சி கூட்டு போனா போறது கஷ்டமா? ஒரு பிரச்சனையும் கிடையாது, எல்லாரும் போக முடியும். ஆனா அவர் அவர் எப் அவர் அவருடைய வார்த்தையை கொடுத்துருக்காரு நமக்கு. அந்த வார்த்தையை வச்சுதான் அந்த இருட்டில் நடக்கணும். எந்த பக்கம் முள் இருக்குது, எந்த பக்கம் கல் இருக்குதுன்னு அந்த வார்த்தை சொல்லும். வலது பக்கம் போகணுமா, இடது பக்கம் போகணுமா? பைபிள் ஆண்டவர் சொல்றார் இல்லையா, எந்த பக்கம் போகணும்னு சொல்றேன்னா என்ன சொல்றாரு? அவருடைய வார்த்தை நமக்கு வழிகாட்டும். ஆஹ் நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனமா, உன்னுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. மூணு ஆறு ஆறு மூணு இல்லையா?
மூணு ஆறு மூணு ஆறு.
மூணு ஆறு நீதிமொழிகள் மூன்று ஆறு.
மூணு ஆறு மூணு ஆறு தான் பிரதர்.
உன்னுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீ செய்யற எல்லாத்தையும் ஆண்டவரை கண்ணு முன்ன நினைச்சு செஞ்சீன்னா நீ செய்கிற காரியங்கள் சரியாகும். ஒரு ஒருவேளை நம்ம வழி தப்பா போனா கூட அவர் நம்ம சரியா கொண்டு வந்து சேர்த்துருவார். ஓகே, அப்போ வேர்ட்ஸ் நம்ம க இறை வார்த்தையை ஃபோக்கஸ் பண்ணி போகும்போது அந்த வார்த்தை தான் நமக்கு வெளிச்சம். பைபிள் அப்படிதான் சொல்லுது. இறை வார்த்தையே நம்முடைய பாதைக்கு விளக்கு, நம்முடைய வழிக்கு வெளிச்சமும் அதுதான். அப்போ அதுதான், அதை வச்சுதான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போகணும். அதனால ஜீசஸ் நம்மளை வந்து கையில பிடிச்சி கூட்டு போவார்னு நினைச்சிட்டு உட்காந்து உட்காந்துட்டு இருக்காதீங்க. இந்த விசுவாச பயணன்றதே வார்த்தையை வச்சு போறதான் விசுவாச பயணம். நோ ஃபீலிங், கண்ணில் பார்க்கறது பேர் விசுவாசம் கிடையாது. அதனால தான் புனித பவுல் என்ன சொல்றாரு? We walk by faith not by sight. இல்லையா? இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா இருக்கு, தமிழ்ல அது எப்படி இருக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. We walk by faith not by sight. அதை தான் பிரதர் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. விசுவாசத்துல நடக்கிறவங்க கண்ணை கண்ணை பார்த்து நடக்கிறது கிடையாது. நம்பிக்கையில் நடப்பவர்கள் கண்ணால் பார்ப்பதை வைத்து நடப்பது கிடையாது, இறை வார்த்தையின் அடிப்படையில நடக்கிறோம். இன்னொரு ஒரு அருமையான ஒரு காரியத்தை கேட்டாங்க பிரதர், சொன்னாங்க ஸ்டார்டிங்லேயே, உங்கள் இருதயத்துல எது நிறைஞ்சிருக்கோ அதுதான் உங்க விசுவாசத்தை தீர்மானிக்குதுன்னு சொல்லிட்டு. கரெக்டா? அது என்ன அர்த்தம்?
Yes brother. Yes brother.
விசுவாசத்துல என்ன இருந்த, சரி, இருதயத்துல என்ன இருந்தா விசுவாசம் வரும்?
கடவுளுடைய வார்த்தை இருந்தா விசுவாசம் வரும்.
வார்த்தை இருந்தா.
வார்த்தை.
வேற என்ன இருந்தா விசுவாசம் போயிடும்?
கடவுளுக்கு எதிர்மறையான செயல்கள் இருந்தா விசுவாசம் நமக்கு போயிடும்.
காரியங்கள்.
இல்ல, இருதயத்துல என்ன இருந்தா விசுவாசம் போயிடும்னு கேக்குறேன்.
நல்ல எண்ணங்கள்.
அவநம்பிக்கை,
நம்ம எதை ப- எதுல வந்து அடிக்ட் ஆகிட்டு இருக்கோமோ அதுல இருந்து.
நல்ல
அவிவிசுவாசம்.
இறைவார்த்தைக்கு எதிரான வார்த்தை.
ஆ யார் அது கரெக்டா? இறை வார்த்தைக்கு எதிரான என்னென்ன வார்த்தையெல்லாம் இருதயத்துல இருக்கோ அதெல்லாம் அவிவிசுவாசத்தை கொடுக்கும்.
அது.
ஓகேங்களா? அப்ப நம்ம இருதயத்துல விதை, இறை வார்த்தை என்ற விதை இருக்குதா அல்ல இறை வார்த்தைக்கு எதிரான களை இருக்குதான்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரெண்டுல எதை வச்சிருக்கிறோன்றது முக்கியம். ரெண்டு இருந்ததுனால அவிவிசுவாசம் வரும் இல்லையா? ஒரு பக்கம் நம்மளுக்கு விசுவாசம் இருக்கும், இன்னொரு பக்கம் அவிவிசுவாசம் இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அவிவிசுவாசம் வரும்பொழுது நம்பிக்கை அங்கே செயல்படாமல் போயிடும். Praise the Lord.
Praise the Lord.
Good. வேற பிரதர் இன்னொரு முக்கியமான விஷயத்தை டச் பண்ணாங்க, அந்த பாம்பு. நான் I think ஒரு மெசேஜில் எடுத்தேன் நினைக்கிறேன். நீங்கள் ஆனால் ஒருத்தர் ஆன்சர் பண்ண எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்போ கேட்குற மெசேஜ் ஒழுங்கா யாரும் ப்ராக்டிஸ் பண்ணுறதில்லை. பைபிள் தெளிவாக சொல்லுது, இயேசு கிறிஸ்து சாபமாக மாறினார், நமக்காக பாவமாக மாறினார் இருக்குது. தமிழில் வந்து பாவ நிலையை ஏற்க செய்தார்னு இருக்கு நம்முடைய டிரான்ஸ்லேஷன்ல. இங்கிலீஷ்ல he become சின் இருக்குது, capital sin. Okay, he didn't become a sinner, அவர் பாவியாகவில்லை, ஆனால் he bec he himself become a sin இல்லையா? இங்கிலீஷ்ல ரொம்ப நல்லா இருக்கும். உங்களே தமிழ்ல ஏன் அதை கரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணுன்னு சொல்ல பண்ணியிருக்காங்க. அதுக்கு அந்த ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. Jesus didn't become sinner, he become a sin. அவரே பாவமாக மாறினார், பாவத்தின் உருவமாக மாறினார். அதனால்தான் பாம்பா உருவகப்படுத்துகிறார் ஆண்டவர். பாவத்தின் சின்னமாக உருவமாக இயேசு கிறிஸ்து மாறுகிறார். அப்ப பாவத்துக்கு அடையாளமான பாம்பை பழைய ஏற்பாட்டுல பிதா தூக்கி காமிக்க சொல்றார். ஏன்? இயேசு கிறிஸ்து தான் அந்த பாம்பு, பாம்பு கிடையாது, சாரி, பாம்பாக உருவமாக இருக்கிறார். மொத்த பாவத்தின் அடையாளமாக இயேசு கிறிஸ்து அங்க சிலுவையில தொங்குறதுனால தான் நமக்கு ரட்சிப்பு கிடைக்குது. Praise the Lord. இது கரெக்டா புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா தப்பு, சிலர் தப்பா சொல்றாங்க, சொல்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
Praise the Lord.
இயேசு கிறிஸ்து பாவ பாவியாகலை, ஆனால் பாவமாக மாறினார். எத்தனை பேருக்கு இது கரெக்டா புரியுது? பாவத்தின் உருவமாக மாறினார், ஆனால் பாவம் அவரை தீண்டவில்லை. அதுதான் அந்த ரெண்டு கொரிந்தியர் ஐந்து கடைசி வசனம் சொல்லுது. இயேசு Christ.
Praise the Lord brother.
Praise the Lord sister.
Brother, இந்த இடத்துல எனக்கு ஒண்ணு தோணுது, சொல்லாமா? பாம்பு வந்து உயர்த்தப்பட்டதை நோக்கி உற்று நோக்குங்கள், உங்களுக்கு சரியாகும்னு மோசே சொன்ன வார்த்தையை நம்பி மக்கள் பார்த்ததுனால அவங்க கியூர் ஆனாங்க. இப்ப அதே மாதிரி நம்ம இயேசுவை உற்று பார்த்து விசுவாசத்தினால அப்படி நம்பிக்கையோட இருந்தோம்னா நம்மளும் வாழ்வோம்.
ம்,
அப்படி எடுத்துக்கலாமா பிரதர்?
அப்படிதான் எடுத்துக்கணும் சிஸ்டர். ஒத்து போக நோக்கிறதுனா இயேசு விசுவசிக்கணும், அவ்வளவுதான்.
ஆஹ்
யாரெல்லாம் இயேசுவை உற்று நோக்குகிறார்களோ, யாரெல்லாம் இயேசுவை நம்புகிறார்களோ அவர்களெல்லாம் ரட்சிக்கப்படுவார்கள், பாவத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கும்.
அதான் அது வந்து இந்த பாம்பை உத்துப்பாங்கன்னு மோசே சொன்ன வார்த்தையை நம்புனதுனால அந்த மக்கள் உற்று பார்த்ததுனால கியூர் ஆனாங்கன்னு அப்படித்தானே பிரதர்? அந்த பாம்பு அடையாளம்.
திருப்பி சொல்லுங்க சிஸ்டர்.
அதாவது பாம்பு உயர்த்தப்பட்டது. ஆண்டவர் வந்து மோசேக்கு கட்டளையிட்டார், அந்த பாம்புவை மக்கள் உத்து பார்க்க சொல்லுங்க, அவங்க கியூர் ஆயிடுவாங்கன்னு சொன்னாரு. அதே இதை மோசே வந்து மக்கள்கிட்ட சொன்னப்ப மக்கள் வந்து அ, மோசேயோட வார்த்தையில கரெக்டா நம்பிக்கை வச்சு அதை உத்து பார்த்தாங்க.
ம்.
அதனால கியூர் ஆனாங்க. அப்படி இல்லாம அவங்க அவிவிசுவாசம் பண்ணி பார்க்காம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கியூர் ஆயிருக்காது.
Correct correct correct. அதே போல நம்ம இயேசு கிறிஸ்து உத்து பார்க்கறதுன்னா இயேசு கிறிஸ்து படத்தை வச்சுட்டு உட்காந்து பா பார்க்கறது கிடையாது.
ஆஹ்
அவருடைய வார்த்தை நம்ம ஆ
இல்ல, இறை வார்த்தை, இயேசுவோட வார்த்தையை விசுவாசித்து நம்பிக்கையோட இருந்தோம்னா நம்ம வாழ்வு பெறுவோம்.
இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நம்ம விசுவசித்து செயல்படுத்தும் போது எஸ் நிச்சயமாக பாவத்திலிருந்து விடுதலை உண்டு, எல்லா சாத்தானுடைய செயல்களிலிருந்தும் விடுதலை உண்டு நம்ம. Praise the Lord.
Praise Lord.
Okay, ஏதாவது Doubt இருக்கா?
Praise Lord, brother.
வேற எதுவும் டவுட் இல்லை? இந்த மூணு பாயிண்ட்டுமே ரொம்ப important points. Yes Williams brother,
Praise Lord, brother. ஒரு சின்ன எனக்கு கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் வேணும் பிரதர்.
இந்த டாபிக் சம்பந்தமா பிரதர் இருங்க இருங்க, இந்த டாபிக்கா வேற டாபிக்கா
எல்லாமே வந்து மறை பிரதர், இந்த டாபிக் தான் பிரதர்.
சொல்லுங்க பிரதர்.
இது எல்லாமே மறைநூலில் நிறைவேறி உள்ளதுன்னு சொல்லியிருக்கு பிரதர். இப்ப ச- இப்ப சாபன்னு சொன்னீங்க, கிறிஸ் ஜீசஸ் வந்து சிலுவையில அறைஞ்சாருன்னு சொல்லியிருக்கு. இது எல்லாமே நிகழ்வதற்கு முன்பே முன்னாடியே இறைவாக்கினர் வழி வழியாக வெளிப்படுத்தியிருக்காரு கடவுள். அந்த மறைநூலில் உள்ளது வந்து நிறைவேறி இருக்குன்னு சொல்லி இப்ப பிரதர் சொன்னாங்க. இப்ப நம்ம முன்னாடியே வந்து அநீதி பண்ணாங்க, அஹ் சாபத்துக்கு உள்ளானு சொல்லி படிக்கிறோம் பிரதர். அதுக்கு இதுக்கு உள்ள என்ன தொடர்புன்னு சொல்லி எனக்கு புரிய மாட்டேங்குது.
இல்ல உங்க கேள்வி எனக்கு புரியல.
இல்ல, மறைநூல் வாக்குப்படி எல்லாம் நிறைவேறி இருக்குன்னு சொல்லியிருக்கு பைபிள்ல.
ம். ஆமா
அது இப்ப நமக்கு வந்து சிலுவையில இப்ப கல்வாரி மலையில ஜீசஸ் அறைஞ்சாங்க, அது நமக்கு எப்படி மனசுல தோணுதுன்னு சொல்லி எனக்கு ஒண்ணும் தெரியல. எல்லாமே கடவுளோட திட்டப்படி எல்லாம் நிறைவேறி இருக்குன்னு சொல்லியிருக்கு பைபிள்ல.
ஆமா
அதுல நம்ம எப்படி இதை ஃபீல் பண்றது பிரதர்? இப்ப ஜீசஸ் வந்து
பிரதர் உங்க கேள்வி கிளியரா வரல. கடவுளுடைய திட்ட பிரகாரம் நடந்தது கரெக்ட். இதுல உங்களுக்கு என்ன டவுட்?
இல்ல, மறைநூல் பிரகாரம் அதுபடிதானே எல்லாமே நிறைவேறுக்குன்னு சொல்லியிருக்கு பிரதர் பைபிள்ல.
ஆமா
இதுல நம்ம ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கும்போது வந்து ஜீசஸ் வந்து மக்கள் வந்து கொடுமைப்படுத்தியிருக்காங்க, சிலுவையில் அறைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம வந்து அஹ், சில பேர் சொல்றாங்க, இது எதுக்கு இது மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கேக்குறாங்க நம்மள. அதுக்கு பதில நம்ம சொல்லணும்ல.
பிரதர், மறைநூல்ல எழுதி இருக்க, மறைநூல்ல என்ன எழுதியிருந்த எஸ்ஐயா தீர்க்கதரிசி மூலியமா ஆண்டவர் சொல்லியிருந்தார், இயேசு கிறிஸ்து துன்புறும் ஊழியன் என்ற தலைப்புல சொல்றார் இல்லையா? எஸ்ஐயா ஐம்பத்தி மூணுல பாக்குறோம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இயேசு கிறிஸ்து துன்பப்பட்டு இறக்கணும்னு சொல்லி பாக்குறோம்.
ம்.
திருப்பாடல்கள் இருபத்தி ரெண்டுலையும் அதை பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்கு இயேசு கிறிஸ்து எப்படி இறக்க போறாருன்னு சொல்லிட்டு. அப்போ என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ அதே போல அந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள வார்த்தை பிரகாரம் இயேசு கிறிஸ்து இறந்து நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுக்குறாரு. இதுல உங்களுக்கு என்ன டவுட்னு எனக்கு புரியல.
ஏய், நீதின்னு மக்கள் கருதுனாங்களா அநீதின்னு சொல்லி கருத்து கருதுமான்னு சொல்லி கேட்கிறேன். இது அது சிலுவையில் அநீதி.
இது அநீதி தான், அநீதி தான் பிரதர். இது
ம். சரிங்க பிரதர், அதான்.
இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம மக்கள் செஞ்சது அநீதி தான். பிரதர் சொன்னாங்க இல்லையா, இது நியாயம் கிடையாது இல்லையா?
ம்.
தப்பு செஞ்சது நம்ம, தப்பு செய்யறது ஒருத்தர், தண்டனை வாங்குறது இன்னொருத்தர்.
ஆமா, அதான் சொன்னாங்க பிரதர்.
எந்த எந்த உலக நீதி பிரகாரம் அது நீதி கிடையாது. எந்த நீதி பிரகாரம் நீதி கிடையாது தான். நமக்காக அவர் செய்யறாரு. இது வந்து நியாயமான்னு கேட்டா நியாயம் கிடையாது.
ஓகே பிரதர்.
தப்பு செஞ்சதெல்லாம் நம்ம தான்.
ம். சரிங்க பிரதர்.
இது உங்களுக்கு உங்களுடைய டவுட் என்ன பிரதர்? எனக்கு அது புரியல இன்னும்.
Brother praise Lord brother.
Brother, எல்லா இதுல நீ நீதி அநீதின்னு சொன்னாங்களா?
ம்
இது முன்னாடி எல்லாம் எழுதியிருக்கு பிரதர் மறைநூல் இல்ல. இவர் வந்து ஜீசஸ் வந்து அடிக்கப்படணும், கொடுமைப்படுத்தப்படணும்னு சொல்லி எல்லாம் எழுதியிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் பிரதர் சொன்னாங்க, இது நீதி இல்லை அநீதின்னு சொன்னாங்க. அது நம்ம கருத்துக்கு வந்து மனசுல வந்து அநீதி தான் நினைக்கிறேன். ஆனா முன்னாடி மறைநூல் எழுதியிருக்கு சார் இது.
ஓகே, ஆரிக்ஸாம் பிரதர் சொல்லுங்கப்பா.
ஆஹ் பிரதர், அவங்க கேக்குறது வந்து மறைநூலில் எழுதி இருக்கிறேன்னா ஏற்கனவே நிறைவேறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மறைநூலில் எழுதப்பட்டுள்ளது எல்லாமே சிலுவையில தான் பிரதர் நிறைவேறுச்சு, கிறிஸ்துவில தான் நிறைவாச்சு.
ம்.
அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து இந்த இந்த பிள்ளைக்கு இப்படி மாறுறோம். ஏற்கனவே மறைநூல்ல உள்ளது நிறைவேறல. மறைநூல்ல உள்ளது முழுமையடைந்த இடம் வந்து கல்வாரி தான், சிலுவை தான்.
ம்.
அங்கதான் மறைநூல்ல உள்ள சொல்லப்பட்ட எல்லா வாக்குறு வார் வார்த்தைகளும் அவருடைய திட்டம் பினிஷ் ஆனது வந்து பினிஷ் பண்ண இடம் வந்து கல்வாரி. ஆஹ் இப்ப புரியுதா பிரதர்?
பிரதர், அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இத வந்து எப்படி நம்ம அநீதின்னு ஏன் எப்படி சொல்ல முடியும்?
புரியுது புரியுது. சொல்லுங்க.
ஆல்ரெடி மறைநூல்ல க- பிதாவுடைய திட்டத்தின்படி தானே அவர் நடந்துட்டு போறாரு.
அதுதான் கேட்டேன். எழுதியிருக்கு.
ஆல்ரெடி எழுதி இருக்கிறதின்படி தானே நடந்துட்டு போறாரு.
அதேதான் கரெக்டா சொல்றாங்க சிஸ்டர்.
நாம ஏன் இதை அநீதின்னு சொல்லணும்? அது நீதி தானே, பிதாவுடைய திட்டத்தின்படி நடக்கிறது.
ஆ, கரெக்டா சொல்றீங்க சிஸ்டர் நீங்க.
கரெக்டா பிரதர்?
கரெக்டு தான்
கரெக்டா?
பிரதர் உங்க கே கேள்வியே கரெக்டாக கேட்டால் ஆன்சர் பண்ணலாம் பிரதர்.
சிஸ்டர்.
கேள்வியே புரிய மாட்டேங்குது எங்களுக்கு. ஓகே, குட்.
இல்ல, அநீதி நீதின்னு சொன்னதுக்கு தான் சிஸ்டர் விளக்கம் கொடுக்குறாங்க. சொல்லுங்க பிரதர்.
ஓகே, அநீதி. ஓகே, இதுதான் உங்க கேள்வியா பிரதர்?
ஆமா, எனக்கு கொஞ்சம் டவுட் இது எப்படின்ட்டு நம்ம நம்ம எப்படி வச்சுக்கிறது சொல்லி கேட்குறேன்.
இது வந்து பிரதர் பிதாவுடைய ஒரு மிகப்பெரிய திட்டம். ரட்சிப்புன்றது இப்படிதான் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஓகே, இது நியாய நியாயம். அதாவது நம்ம பார்வையிலிருந்து நீ நீதியான்னு பார்த்தா நீதி கிடையாது. கரெக்டா?
ஓகே okay brother.
தப்பு செஞ்சது நம்ம நம்ம தான் தண்டனை அனு அனுமதிக்கணும், அனு அனுபவிக்கணும். ஆனால் கடவுள் அனுபவிக்கிறார் அந்த த தண்டனையை. பிதா ஏன் இதை ஏற்படுத்தினார்னு பார்த்தீங்கன்னா வேற வழி கிடையாது. வேற ஏதாவது ஒரு வழி இருந்ததுன்னா பிதா அதை செஞ்சிருப்பார்.
Okay
இந்த பூமியில ஒரு மனிதனை படைக்க வைத்து, ஓகே மாதாவை எடுத்துக்கலாம்.
okay.
நம்ம திருச்சபை நமக்கு சொல்லிக் கொடுக்குறது மாதா பாவமே பண்ணலன்னு சொல்லி, கரெக்ட்? ஜென்ம பாவம் இல்லாம பிறந்தாங்கன்னு சொல்லி.
ஆ, படிக்கிறோம்.
இப்போ மாதாவை சிலுவையில் அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்?
எல்லாம் திருத்து இந்த மாதிரி கே ஆன்சர் எடுத்துரு.
அது கதை இல்ல இல்ல அது கடவுளுடைய சித்தம் வேற விதமா போயிருக்கும்.
ஒரு நான் ஒரு பேச்சுக்காக, அண்டர்ஸ்டாண்டிங்காக பிரதர், திட்டம் வேற, அது தெரியுது. நான் சொல்றது எந்த எதனால அந்த திட்டத்தை பிதா கொண்டு வந்தா நமக்கு தெரியணும். ஒருவேளை அன்னை மரியாள் சிலுவையில் நமக்காக மரித்திருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஒரு ஆத்மாவனா ரட்சிக்க முடியும்.
ம்.
அவங்க ஆத்மா இன்னொரு ஆத்மாவை ரட்சிக்க முடியும், அவ்வளவுதான். அதுக்கு மேல பண்ண முடியாது. ஆனா இத்தனை கோடி மக்களும் ரட்சிக்கப்படணும்னா இத்தனை கோடி மத் மக்களுக்கும் சொந்தக்காரர் ரத்தத்தை சிந்தி ஆகணும்.
ம்.
யார் இத்தனை கோடி ஆத்மாவுக்கு உரிமையாளரோ அவர் ரத்தத்தை சிந்தும் போதுதான் இத்தனை கோடி ஆத்மாவை. பிரதர் ரொம்ப சிம்பிள் இது. நீங்க பத்து ரூபா கடன் வாங்குறீங்க, திருப்பி எவ்வளவு கொடுக்கணும்?
பத்து ரூபா தான் கொடுக்கணும்.
மினிமம் பத்து ரூபா கொடுத்தாகணும். வட்டி கொடுத்திருந்தா நிறைய கொடுக்கணும்.
ஆமா.
வட்டிக்கு வாங்கியிருந்தீங்கன்னா ஓகே, அட்லீஸ்ட் பத்து ரூபா தான் நீங்க திருப்பி கொடுக்கணும்.
வட்டி கூட அதிகமாகும். ம்.
கரெக்டா? இத்தனை கோடி ஆத்மா, ஒரு ஒரு ஆத்மாவுடைய விலை என்னது?
கரெக்டு பஸ்.
இந்த உலகம் உலகத்தோட மேலானது. பைபிள் அப்படிதான் சொல்லுது.
அது விலை மதிக்க முடியாது ஆத்மா.
ஓகே, ஒரு மனிதன் ஆத்மாவை இழந்து கொண்டால் இந்த உலகம் முழுவதும் கொடுத்தா அதுக்கு ஈடு கிடையாது. அப்போ ஒரு ஆத்மாவுக்கு விலை இந்த உலகத்துல கிடையாது.
ஓகே.
கரெக்டா?
Yes brother. Okay.
Okay, அப்போ அந்த ஆத்மாவை ஒரு ஆத்மாவை மீட்டணும்னா இன்னொரு பரிசுத்தமான ஆத்மா இறந்தா ஒரு ஆத்மாவை மீட்ட முடியும்.
ஓகே.
இன்னொரு பரிசுத்தமான ஆத்மா இந்த ஆத்மாவுக்கு உயிரை கொடுத்தா ஒரு ஆத்மாவை ரட்சிக்கலாம்.
ம்.
இத்தனை கோடி ஆத்மாக்களுக்கு என்ன கொடுத்தாகணும்? இத்தனை கோடி ஆத்மாவை பரிசுத்தமான ஆத்மாவை கொடுக்கணும். அதுக்கு சொந்தக்காரர் தான் கொடுக்கணும். இத்தனை ஆத்மா எங்க இருந்து வந்தது?
புரியுது பிரதர்.
நாம் எல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள தான் வந்தோம். பைபிள் அப்படிதான் சொல்லுது. அவர் வழியாக, அவரால், அவருக்காக உருவாக்கப்பட்டோம்.
ம்.
கரெக்டா?
Yes sir.
அப்போ இத்தனை கோடி ஆத்மாவுக்கும் உரிமையாளர் தன்னுடைய ரத்தத்தை இந்த பூமியில வந்து சிந்தும் போதுதான் ஒரே வழி அதுதான், வேற எந்த வழியும் கிடையாது ரட்சிக்கிறதுக்கு. அதனாலதான் பிதா இந்த மாஸ்டர் பிளான் பண்றாரு, வேற வழி இல்லாம. உண்மையிலே சொல்ல, வேற வழி இல்லாம.
ம்.
வேற வழி இருந்தா வேற அதை பண்ணிட்டு இருப்பாரு. எதுக்கு தன்னுடைய சொந்த பையனை பலி கொடுக்குறாரு?
ம். ம்.
வேற ஆப்ஷனே கிடையாது பிரதர். உலகத்தை ரட்சிக்க வேற வழியே கிடையாது.
ஓகே. ம்.
இத்தனை கோடி ஆத்மாவுக்கும் சொந்தக்காரர் மனிதனா பிறக்கணும். ஏன் மனிதனா பிறக்கணும்?
ம். ம்.
சி, பைபிள் தெளிவா சொல்லுது, கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்தார், மண்ணுலகை மானிடர் கையில் கொடுத்தார்னு இருக்குது. திருப்பாடல் நூத்தி பதினாறு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன்.
Yes sir.
அப்போ இந்த பூமி யார் கையில் கொடுத்தாரு?
நம்ம கையில கொடுத்துருக்காரு.
மனிதர்கள் கையில கொடுத்தார். இப்ப நம்ம எல்லாம் செஞ்சு பாவம் செஞ்சு இந்த பூமியை நாசமாகிட்டோம், பாவத்துக்கு அடிமையாகிட்டோம். இப்போ இந்த பூமியை ரட்சிக்கணும்னா கடவுள் இந்த பூமியில மனுஷனா பிறந்து உயிரை கொடுத்தா மாத்திரம்தான் ரட்சிக்க முடியும்.
ம்.
ஃபிளஷ்ல வந்தாதான் ரட்சிப்பு, மேல இருந்து கொடுக்க முடியாது.
ஃப்ளஷ்ல வந்தாதான் லட்சுமி. ம். ம்.
ஏன்னா அவர் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருக்கார். பிசிக்கல் வேர்ல்ட்ல வந்து பாவத்தை மேற்கொண்டு பாவமே செய்யாம அவர் பலியா ஒப்பு கொடுக்கும் போது மாத்திரம்தான் ரட்சிப்பு.
ம்.
வேற வழியே கிடையாது. There is no other option. வேற ஏதாவது ஒரு வழி இருந்திருந்தா பிதா நிச்சயமாக இயேசு கிறிஸ்து பலி கொடுத்திருக்க மாட்டார்.
ம். ம்.
இப்போ இப்போ பிதா பண்ணது நியாயம்தான், அவருக்கு வேற வழி கிடையாது. ஏன் இப்போ அதான் ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். பிதா இயேசு கிறிஸ்து அதிகமா அன்பு செஞ்சாரா, நம்மளும் அதிகமா அன்பு செஞ்சாரா?
நம்மளதான் செஞ்சிருக்காரு.
ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
ம்.
நமக்காக அவரை பலி கொடுக்குறார். ஆ ஏன்னா வேற வழி கிடையாது.
அது நம்மள நம்பி சேர்த்து கொடுத்துருக்காரு. ஆமா.
ஆ ஆனா பிதா ஒன்றும் முட்டாள் கிடையாது பிரதர். அவரை பலி கொடுத்து ரெண்டு பேரையும் மீட்டு ரெண்டு பேரையும் கொண்டு போயிட்டார்ல மேல.
Yes brother. ஆ புரியுது.
okay, அவர் master planner, he know how to do it.
ம். ம்.
But இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம், மிகப்பெரிய மிஸ்ட்ரி.
ம். ம்.
இதுதான் பிதாவுடைய திட்டம். ஆனா நம்முடைய பார்வையில பார்க்கும்போது டெஃபினட்டா இது அநியாயம் தானே.
ம்.
நம்ம பாவம் பண்ணிட்டா நம்ம நம்மளே கையால் அவரை கொலை பண்றது அதை விட பெரிய பாவமா இல்லையா?
ம். ம். புரியுது பிரதர்.
ம் அது நியாயம் கிடையாது இல்லை பிரதர். நம்ம சைட்ல இருந்து பார்க்கும்போது நியாயமா அது?
ம். இது நியாயம் கிடையாது. ஆனா அது புரியுது பிரதர்.
புரியுதா? ஓகே பிரதர், ஆண்டவருக்கு நன்றி. Praise Lord.
Thank you brother.
Thank you. God bless you.